ஹிந்துஸ்தான் டைம்ஸ் இன்றைய தினம் அவங்களுடைய பேரை ரஜினிகாந்த் டைம்ஸ் அப்படின்னு மாற்றி அந்த ஃபுல் பேஜில் அந்த சூப்பராக சூப்பர் ஸ்டாருடைய அந்த இமேஜை வச்சு அதில் அவருடைய அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் அப்படியே இங்கிலீஷில் லெட்டர்ஸில் வந்து எழுதி சூப்பராக ஒரு ட்ரிபியூட் கொடுத்துருந்தாங்க. அதுக்காக இப்போ ஹிந்துஸ்தான் டைம்ஸ்க்கு சூப்பர் ஸ்டார் நன்றி சொல்லி தன்னுடைய பதிவை போட்டிருக்காங்க எக்ஸ் தளத்தில். என்ன பதிவு பண்ணியிருக்காங்கன்னா, deeply honoured and grateful for this tribute. My sincere thanks to O T T Play and Hindustan Times for this wonderful initiative. Thank you for all the love. God bless அப்படின்னு சூப்பர் ஸ்டார் பதிவிட்டிருக்காங்க. பாருங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரிபியூட் சூப்பர் ஸ்டாருக்கு கிடச்சிருக்கிறது. அதில் அவங்க சொல்லியிருந்த ஒரு வாசகம், fifty years did not make him a legend, he made the last fifty years legendary. இந்த ஐம்பது ஆண்டு காலத்தை லெஜெண்டரியாக மாற்றினது அவர் தான் அப்படின்னு, அவரால் இந்த ஐம்பது ஆண்டு காலத்திற்கே பெருமை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஒரு அப்ரிசியேஷனை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க ஹிந்துஸ்தான் டைம்ஸ். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி வேறு யாருக்குமே எந்த பிரபலத்துக்கும் நடந்தது கிடையாது. இதுக்கு முன்னாடி வேறு எந்த பிரபலத்துடைய பேரையும் இந்த மாதிரி தங்களுடைய அந்த பத்திரிகையுடைய பேருக்கு மாற்றாக வந்து மாற்றி ஒரு நாளுக்கு வந்து ட்ரிபியூட் கொடுக்கறது அப்படிங்கிறது இது வரைக்கும் நடந்ததில்லை. முதல் முறையாக இந்த ஒரு வரலாற்று ஒரு சாதனை அப்படிங்கிறது சூப்பர் ஸ்டாருக்கு தான் வந்து அமைஞ்சிருக்கு. ஹிந்துஸ்தான் டைம்ஸ் தங்கள் பெயரையே அதே ஃபாண்ட்டில், ஹிந்துஸ்தான் டைம்ஸ்ங்கிற அதே ஃபாண்ட்லேயே ரஜினிகாந்த் டைம்ஸ் அப்படின்னு பிரிண்ட் பண்ணி இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரிபியூட்டை கொடுத்துருக்கிறது. இந்த இமேஜோடு சேர்த்து பார்க்கும்போது ஒவ்வொரு ரசிகருக்கும் அப்படி ஒரு நெகிழ்ச்சி, அப்படி ஒரு மகிழ்ச்சி, ஒரு கூஸ் பம்ப்ஸ் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த ஒரு புகைப்படம் தான் இன்றைய நாள் முழுக்க சமூக வலைதளங்கள் முழுவதும் ஆக்கிரமிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு சம்பவம், ஒரு சூப்பரான அச்சீவ்மெண்ட் வந்து இது. ஹிந்துஸ்தான் டைம்ஸ் சூப்பர் ஸ்டாருக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரிபியூட் பற்றியும் அதுக்கு நன்றி சொல்லி சூப்பர் ஸ்டார் பதிவிட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு பதிவு பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு பதிவுகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.